தலைவருக்கு வழி விடுங்க, தயவு செஞ்சு தலைவரை நெருக்காதீங்க.
நரேந்திர மோடியின் செவிலிலே அறையக்கூடிய மகத்தான மக்கள் தலைவர் மீண்டும் ஓரிரு நிமிடத்திற்கு மேலே ஏற இருக்கிறார். மோடியின் அசம்பிளியிலே மோடியின் செவிலிலே அறையக்கூடிய மகத்தான தலைவர் இதோ வந்துவிட்டார். இதோ வந்துவிட்டார் மகத்தான மக்கள் தலைவர். ஒற்றை சூறாவளி தலைவர் திருமா, ஒற்றை சூறாவளி இந்திய பாராளுமன்றத்தில் இடி வாங்கி அண்ணன் திருமா, பாராளுமன்றத்தின் வரலாறு தலைவர் திருமா. அன்பு வேட்பாளர் மலையாள அவர்களை ஆதரித்து ஒரே சூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு நம்மளுடைய குலசாமி அண்ணன் thirumavalavan இங்கே மேலே ஏறி இருக்கிறார். தயவுசெய்து பொறுப்பாளர்கள் கட்டுப்பாடு காக்கவும். மாலை போடுவது சால்வை அணிவதெல்லாம் படித்துக் கொள்ளும் பொறுமையாக. தயவுசெய்து அவரை அமர விடுங்கள். நம்ம தலைவரை பார்க்க நம்ம மேலே ஏறதுக்கு வந்தோம். தயவுசெய்து பொறுப்பாளர்கள் கட்டுப்பாடாக இருக்கவும். மேலே இருந்து எல்லாம் கீழே இறங்குங்க, தயவுசெய்து இறங்குங்க.
ஒரு சின்ன பையன் மாட்டிக்கிட்டான் தம்பி, ஒரு சின்ன பையன் சந்தில மாட்டிக்கிட்டு நெருங்காதீங்கப்பா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பா. காவல்துறை கிட்ட வாங்க. இங்க ஒரு சின்ன பையன் ஒரு நெரிசல மாட்டிக்கிட்டான், தயவு செய்து அவரை ஒத்துழைப்பு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் எல்லாரும் இறங்குங்க.
பெரியாரின் மடியில் தவழ்ந்தவர், அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், கலைஞரின் பாசறையில் பயின்றவர். அதனால் சமூக நீதியை காக்க வேண்டும் என்கிற உணர்வை பெற்றிருக்கிறார். சமூக நீதியை காக்க வேண்டும் என்பதால் தான் thirumavalavanோடு கைகோர்த்து நிற்கிறார். சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்பதால் தான் பாசிச கட்சியை வீழ்த்த வேண்டும், பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும் என்று துடிக்கிறார். பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதால் தான் ராகுல் காந்தியோடு கைகோர்க்கிறார். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கிய இந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டுமானால் தோழர்களே, 40க்கு 40 நாம் வெற்றி பெற வேண்டும். தொகுதி பங்கீடு முடித்தவுடன் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஒன்றை சொன்னார், 40லும் நானே நிற்கிறேன். அப்படின்னா கள்ளக்குறிச்சி வேட்பாளர் யார்? 40லும் நானே நிற்கிறேன் அப்படி என்றால் கள்ளக்குறிச்சி வேட்பாளர் பெயர் என்ன? கள்ளக்குறிச்சி வேட்பாளர் பெயர் மலையரசன் என்கிற மு க ஸ்டாலின். ஏன்னா அவர்தான் வேட்பாளர் சொல்லிருக்காரு. சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் பெயர் என்ன? thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கடலூர் தொகுதி வேட்பாளர் பெயர் என்ன? டாக்டர் விஷ்ணு பிரசாத் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். விழுப்புரம் தொகுதியின் வேட்பாளர் பெயர் என்ன? டாக்டர் ரவிக்குமார் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். 40 தொகுதியிலும் ஸ்டாலின் தான் வேட்பாளர். அப்படி என்றால் மலையரசனை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று நான் கேட்க வரவில்லை, அண்ணன் ஸ்டாலின் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஏன் ஸ்டாலின் வெற்றி பெற வேண்டும்? ஏன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற வேண்டும்? ஸ்டாலின் வெற்றி பெற்றால் தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். ஏன் ராகுல் காந்தி கரத்தை வலுப்படுத்தணும்? அவர் காங்கிரஸ் தலைவர் தானே, நமக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? காங்கிரஸோட நமக்கு முரண்பாடு இருக்குதானே? காந்தியடிகளையே அம்பேத்கர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் தானே? காங்கிரஸையே அம்பேத்கர் விமர்சனம் செய்திருக்கிறார் தானே? அப்படின்னா thirumavalavan ஏன் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணணும்? இந்த கேள்வி எழும். நான் சொல்லுகிறேன் தோழர்களே, இன்றைக்கு அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரே ஆற்றல் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளராக இருக்கிற ராகுல் காந்தியால் தான் அது முடியும். ராகுல் காந்தியால் தான் முடியும். ராகுல் காந்தி தான் சனாதன எதிர்ப்பாளர், ராகுல் காந்தி தான் பாசிச எதிர்ப்பாளர், ராகுல் காந்தி தான் பிஜேபி எதிர்ப்பாளர், ராகுல் காந்தி தான் அம்பேத்கர் அரசியலை உள்வாங்கிக் கொண்டு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற துடிப்புள்ளவர். அதே துடிப்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே இருக்கிறது. இந்த இரண்டு பேருடைய கரங்களை வலுப்படுத்தினால்தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும்.